இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே பட்டியலின மக்கள் ஒரு பலர் நீதிபதிகளாக இருக்கிறார்கள் என்றால் இதற்கு யார் வித்திட்டது என்பதை எண்ணி பார்க்கிற நேரம் இப்போ வந்துவிட்டது. கலைஞர் அவர்கள் எப்படி செய்தார்? முதல் முதலில் உயர்நீதிமன்றத்தினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுகிற நேரத்திலே அதை காரணம் காட்டி 12வது இடத்தில் இருந்த ஒரு வரதராஜனை 11 பேரை சூப்பர் சீட் பண்ணி சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக நியமித்த வரலாறு நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படியே நேராக வந்துட்டாருன்ற மாதிரி அல்ல, 11 பேரை சூப்பர் சீட் பண்ணி தைரியமாக கலைஞர் கொடுத்தார். அதற்காக அன்றைக்கு இருந்த பத்திரிகைகள், பார்ப்பன பத்திரிகைகள் எவ்வளோ கடுமையாக கலைஞரை தாக்கி எழுதியது. அதோடு மட்டுமல்ல, சென்னை உயர்நீதிமன்றத்தில் சோகால்டு சீனியர் அட்வொகேட்ஸ் அவர் கோர்ட்டில் ஆஜராகவில்லை. அவருடைய பெயரையெல்லாம் நான் சொல்ல விரும்பல. அவருடைய கோர்ட்டுக்கு போவதே இழிவாக கருதி தி சோகால்டு சீனியர் அட்வொகேட்ஸ் அன்றைக்கு நம்மள நிறைய பேர் இல்லை. இன்றைக்கு மார்த்தட்டி சொல்லலாம், திமுகவிலே ஏறத்தாழ 10 சீனியர் அட்வொகேட்ஸ்களுக்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது கலைஞரால் திராவிட இயக்கத்தால் ஏற்பட்டது. அன்றைக்கு விரல் விட்டு வைக்கத்தக்க ஒரு 5 பேர் 6 பேர், அவங்கெல்லாம் டாமினேட்டிங் பர்சனாலிட்டி, டிக்டேட்டிங் பர்சனாலிட்டி, எது வேண்டுமானாலும் சொல்லலாம், அட்ஜெக்டிவ் எத்தனை வேணால் போட்டு சொல்லலாம். அப்படி இருந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி நம்முடையவர்கள் என்ஆர் இளங்கோ ஒரு சீனியர் அட்வொகேட், சண்முக சுந்தரம் ஒரு சீனியர் அட்வொகேட், விடுதலை சீனியர் அட்வொகேட், இப்படி நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள் திராவிட இயக்க உணர்வாளர்களே ஒரு 10 பேர். நான் பல கூட்டங்களிலோடு சொல்லியிருக்கிறது, எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. உங்களிடத்திலே தான் 10க்கும் மேற்பட்ட சீனியர் அட்வொகேட்ஸ் இருக்கிறார்கள். நம்முடைய சட்டத்துறை, அதிலும் குறிப்பாக ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக என்ஆர் இளங்கோவிடத்திலே நான் பேசி இந்த போஸ்டல் பேலட் ஓட்ட என்ற பிரச்சனை வந்தது. உடனடியாக நான் அவரிடத்திலே சொல்லி தயாரிக்கப்பட்ட அந்த புகாரை கொண்டு போய் நாங்கள் கொடுத்த பிறகு தான் ஆல் இந்தியாவிலே நேற்றுக்கு முந்தானது போய் இந்தியா கூட்டணி கிடைக்கிறது. ஸோ இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற வழக்கறிஞர்கள் சட்டத்துறை தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக என்கிற பெயர் இன்றைக்கு இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் நேற்று கூட போய் இது ஒரு ஜெகன்மோகன் வந்து அர்ஜென்ட்டாக போஸ்டல் பேலட் ஓட்டு எண்ணுவதிலே உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. அதற்கு தூண்டுகோலாக இருந்தது நாம தான். எல்லாமே ஐ ஓப்பனர் நாம தான். ஆனால் கண்ணை திறந்த பிறகு நம்மளை பார்த்து கண்மூடித்தனமாக அடிப்பானுங்க. அது வேறு விஷயம். அது வந்து அனுபவம். இந்த வடிவேலு சொன்ன மாதிரி அடித்து அடித்து வாங்கி பழகி போச்சு. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இந்த இயக்கம். இன்னும் அடித்து கொண்டிருக்கிறார்கள், இன்னும் தாங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு உணர்வு வரவில்லையே என்ற வேதனையும் வருத்தமும் இன்றைக்கு இருக்கிறது. ஆக நூற்றாண்டு விழா தலைவர் அவர்களுக்கு கொண்டாடுகிற போது இந்த உணர்வோடு நாம் பணியாற்றி நம்முடைய இனத்தினுடைய பெருமையும் இயக்கத்தினுடைய பெருமையும் நிலைநாட்டக்கூடிய வகையிலே தலைவர் கலைஞருடைய பிறந்தநாள் உள்ளே உறுதிமொழியேற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.